வியஸ்காந்த் விஜயகாந்த் என்ற ஒரு வீரர் மாத்திரம்தான் ஒரு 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 ஸ்குவாட்டுக்காக தெரிவு செய்யப்பட்டார். அது ஒரு மிக ஒரு நமக்கு ஒரு பெருமையாக இருந்தது. விஜயகாந்த் வியஸ்காந்த் அவர்கள் ஐபிஎல்ஏ தெரிவு செய்யப்பட்டு அதனூடாக இலங்கை ஸ்குவாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டதை எங்களுடைய மக்கள் பெரும் பெரிய ஒரு விடயமாக கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் இப்பொழுது ஸ்குவாட்ல இல்லை. அதிலே அதில் என்ன காரணம் என்று அரசியல் காரணம் நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இப்பொழுது அவர் அந்த போட்டியிலே பங்கு பெறுவதா இல்லை. அதே போலதான் சஞ்சீவ் என்று சொல்லி ஒரு இளைஞர், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினேழாம் ஆண்டிலே மட்டக்களப்பை சேர்ந்தொருவர் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ டீம்லே தெரிவு செய்யப்பட்டார். அவர் அந்த டூரை போயிருந்தார், ஒரு ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்லே. ஆனால் அவரை தொடர்ந்து அந்த ஸ்போர்ட்ஸ்லே முன்னேறக்கூடிய டேலண்ட் இருந்தும் அவருக்கான அந்த பொருளாதார வசதிகளை அப்பொழுது இருந்த அரசாங்கம் சரி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி ஏற்படுத்தி கொடுக்க தவறிய காரணமால் அவர் தன்னுடைய அந்த ஒரு கிரிக்கெட்டராக இருந்த கரியரை விட்டு ஒரு கோச்சாக மாற வேண்டிய ஒரு சூழல் வந்தது. தமிழ் இளைஞர்களுக்கு எத்தனை இளைஞர்களுக்கு தேசிய மட்டத்திலே இல்லாட்டி தேசிய மட்டத்திலே போட்டிகளிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதிலே பங்கு பெற முடியாத சூழல் இருக்கின்றதை இந்த சபையிலே நாங்கள் முதலாவது சொல்ல வேண்டும். Anti-doping uh, is a good thing, but how many of the youth in the north and the east don't even get the opportunity to represent the country after having the talent because of uh, because not being able to even pay for their tickets to attend a tournament overseas? Now, இப்பொழுது நாங்கள் பேசும் பொழுது இந்த இந்த வாரம் அடுத்த வாரம் வந்து இலங்கையிலே இருந்து நான் நினைக்கிறேன் கராட்டே டீம், இந்த கராட்டே டீம் வந்து வெளிநாட்டிலே வியட்நாமிலே நடக்கிற ஒரு நிகழ்வொன்றுக்கு போறதுக்கான அவங்களுக்கான அந்த அழைப்புதல் வந்திருக்கு, அந்த இன்விடேஷன் இருக்கு. அப்ப இன்று நாங்கள் டோப்பிங் ஆன்டி டோப்பிங்கை பற்றி இந்த சபைக்குள்ளே நாங்கள் ஒரு நீங்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர பார்க்கிறீர்கள். ஆனால் ஆன்டி டோப்பிங்காக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி எங்களுடைய பிரதேசங்களை சேர்ந்த இளைஞர்கள் யுவதிகளுக்கு இந்த இப்படியான வாய்ப்புகள் கிடைத்தும் திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் கிடைத்தும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியான வசதிகளை ஏற்படுத்த முடியாத காரணத்தினால் இவ்வாறான இவ்வாறான டோர்னமெண்ட்களிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்பில்லை. பெண்களுடைய அணி கபடி போட்டிக்கு இந்தியாவுக்கு சென்று ஒரு பெரும் சாதனை படைத்து வந்தார்கள். பெண்கள் அணி கிரான் மட்டக்களப்பு கிரானை சேர்ந்த அந்த கபடி அணி. ஆனால் அவர்கள் போகும் பொழுதும் கூட இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியால எந்த ஒரு உதவியும் வழங்கவில்லை. ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதுக்கு பொருளாதார ரீதியாக கூட அரசாங்க தரப்பினால் ஒரு உதவி வழங்க முடியாது என்று சொன்னால் அதுக்கு பிறகு அவர்களை நாங்கள் இன்னும் மேலும் நாங்கள் அவங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நாங்கள் தவறி விடுவோம். இப்ப மட்டக்களப்பு வெபர் மைதானத்துடன் சேர்த்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கின்றது. ஆனால் கல்குடா மற்றும் பட்டிருப்பு வலயங்களிலே ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட இல்லாத நிலை. ஒரு ஸ்விம்மிங் ஒரு பாடசாலை ஒரு பொதுவான ஒரு இடத்தையாவது ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்றை கௌரவ அமைச்சர் உங்களுடைய காலப்பகுதியிலே நீங்கள் ஏற்பாடு செய்து தர வேண்டும்.